மக்களே, சவுதி அரேபியால கஃபாலா சிஸ்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சவுதியில நீங்க என்ன வேலை பாக்குறீங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சவுதி அரேபியால வேலை பார்க்கணும் அப்படின்னா வீட்டு வேலை பார்ப்பாங்க, ஹவுஸ் டிரைவரா இருப்பாங்க, கம்பெனில வேலை பார்ப்பாங்க, ஹோட்டலு, பக்காலா, கடை கண்ணியில இந்த மாதிரி இடங்கள்ல வேலை பார்ப்பாங்க, சொந்த விசால வந்து வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல கேட்டகரி இருக்கு. இதுல நீங்க எந்த கேட்டகரியில வேலை பாக்குறீங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. kafala system அப்படின்னா இன்னைக்கு டிக்கெட்டை போட்டு நாளைக்கு ஊருக்கு போலாம் அப்படின்னு ரொம்ப பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப வைரல் ஆயிருக்கு. இதனால காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நமக்கு கிடையவே கிடையாது. பிரீமியம் ரெசிடென்ஸ் விசான்னு வச்சிருப்பாங்கல்ல, பிசினஸ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு எக்ஸிட் ரீஎன்ட்ரி தேவையில்ல. வந்தோமா வேலையை முடிச்சோமா போனோமான்னு அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிஸ்டம். ரொம்ப பேர் இந்த சிஸ்டத்தை நம்ம யூஸ் பண்ணலாமா நம்ம யூஸ் பண்ணலாமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. சவுதி அரேபியால வேலை பாக்குறீங்க அப்படின்னா வீட்டு வேலை பாக்குறவங்களுக்கு அந்த முதலாளி தான் ஸ்பான்சர்ஷிப். அதே மாதிரி ஹவுஸ் டிரைவரா இருக்கட்டும், அதே மாதிரி சொந்த விசால வந்திருக்கவங்களா இருக்கட்டும், சவுதியோட ஸ்பான்சர்ஷிப்ல தான் நீங்க சொந்த விசா எடுத்திருப்பீங்க. அவங்க தான் நம்மள ஊருக்கு அனுப்புறது வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க கம்பெனில வேலை பாக்குறீங்க அப்படின்னா கம்பெனி நமக்கு இக்காமா எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம வெக்கேஷனுக்கு போனாலும் சரி, ஊருக்கு போனாலும் சரி, எக்ஸிட்ல போனாலும் சரி, கம்பெனி தான் நமக்கு டிக்கெட் போட்டு அனுப்பி விடுவாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. kafala system அப்படிங்கிறது என்னன்னு தெரியாம ரொம்ப பேரு வந்துருச்சு வந்துருச்சு, நான் ஊருக்கு போலாமா நான் ஊருக்கு போலாமா, மாறிக்கலாமா, சேலரி கம்மியா அப்படி இப்படின்னு ரொம்ப பேர் குழம்பாதீங்க. நல்லா தெளிவா கேட்டுக்கங்க. சவுதி அரேபியாவோட கவர்மெண்ட் வெப்சைட்லயோ இல்ல அது சம்பந்தமான ரிலேட்டடான வீடியோ பாத்தீங்களா? அது தெரியாம ஒரு பொருளைய கிளப்பி விடுறீங்க. அது யாருக்கு என்னன்னே தெரியாம நீங்க பாட்டுக்கு கிளப்பி விடுறீங்க. சவுதி அரேபியா சுத்தி பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பிரீமியம் விசா தருவாங்க, பிரீமியம் ரெசிடென்சி விசா தருவாங்க. அவங்களுக்கு தான் இது பொருந்தும். எக்ஸிட் ரீஎன்ட்ரிலாம் தேவையில்ல. நம்ம பாட்டுக்கு ஒரு டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், வந்துகிட்டே இருக்கலாம். இது தெரியாம kafala system வந்துருச்சு, நான் மாற போறேன், அங்க போறேன், இங்க போறேன் அப்படின்னு ஷேர் பண்ணாம அபிஷியலா வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். குண்டாங்கூரா ஷேர் பண்ணி மனசுல ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். தப்பா இருந்துச்சு அப்படின்னா என்ன தப்புங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. kafala சிஸ்டம்ங்கிறது இதுதான். வேலை பாக்குற இடத்துல ஊருக்கு அனுப்பல அப்படின்னா நாம அப்சர் மூலியமா மை சர்வீஸ்ல பாஸ்போர்ட்ல எக்ஸிட் ரீஎன்ட்ரி, எக்ஸிட் அடிச்சுட்டு ஊருக்கு போலாம். கம்பெனில சம்பளம் தரல அப்படின்னா கிவா மூலியமா டிரான்ஸ்பர் ஆயிக்கலாம் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்த விஷயம் தான். நீங்க கஃபாலா தான் பண்ணணும். கஃபாலா
இந்தாங்க சவுதி நாட்டில் பாருங்க, கொத்தடிமையாகத்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். தான் மதரசாவுக்கு போகணும் விடுன்னு அழைச்சிட்டு வரணும்.